Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான evening snacks recipe bread potato roll எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியே நல்லா க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா காரசாரமாகவும் டொமேட்டோ சாஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான evening snacks recipe. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு பண்ணக்கூடிய இந்த bread potato roll எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி பேபி பொட்டேட்டோஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலான பெரிய சைஸ் பொட்டேட்டோ எடுக்கிறதா இருந்தால் ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா பாயில் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம ப்ரெட் ஸ்லைசஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் ஸ்லைசஸோட அந்த கார்னர் பீஸ் எல்லாம் ப்ரௌன் கலர் ஸ்லைசஸ் எல்லாத்தையும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஒயிட் பார்ட் வந்து நம்ம bread roll பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரௌன் பார்ட் வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். எத்தனை bread roll பண்ணணுமோ அத்தனை வந்து பிரெட் ஸ்லைசஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ரெட்டோட ஒயிட் பார்ட்டை தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த ப்ரௌன் பீசஸ் எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் கொடுத்துட்டு நல்லா பவுடர் ஃபார்முக்கு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட 2 க்ரீன் சில்லி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கொரியாண்டர் லீவ்ஸும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்ததும் உருளைக்கிழங்கோட அந்த ஸ்கின்னை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி இப்போ உருளைக்கிழங்கு ஃபுல்லாக தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மேசரால் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு சால்ட்டு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு பதிலாக நீங்கள் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப நம்ம சால்ட்டு சேர்த்துருந்தனால சால்ட்டு வந்து அளவாக பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு மேசை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரிக்கு ஓவல் ஷேப்பில் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை நம்ம பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு அகலமான பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒவ்வொரு பிளேட் ஸ்லைசஸையும் லேசாக நனைச்சி எடுக்கணும். ப்ரெட்டை ரொம்ப நேரமாக தண்ணியில் டிப் பண்ணி வச்சுருந்தா ப்ரெட்டு கரைஞ்சி போயிடும். அதனால ப்ரெட்டை வந்து தண்ணியில் நனைச்ச உடனே நம்ம கையில் எடுத்துகிட்டு ரெண்டு உள்ளங்கைக்கும் இடையில வச்சு தண்ணி இல்லாமல் ப்ரெட் ஸ்லைசஸை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரெட் ஸ்லைசஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா உருளைக்கிழங்கை உள்ளே வச்சுட்டு இது மாதிரிக்கு நல்லா கவர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நல்லா கவர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஓவர் ஷேப்பில் இது மாதிரிக்கு நல்லா கவர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எத்தனை ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரோலையும் கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மைதா மாவு பேட்டர் வந்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் நல்லா டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம bread ரோலை வந்துட்டு மைதா மாவில் நல்லா இது மாதிரிக்கு டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் இது மாதிரி நல்லா கோட்டிங் போட்டு எடுத்து வச்சுக்கணும். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் முட்டையை உடைச்சி நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் கூட ப்ரெட் ரோலை டிப் பண்ணி எடுத்துகிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரிக்கு எல்லா ப்ரெட் ரோலையும் மைதா கரைசலை நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட்டிங் கொடுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த bread roll வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு வந்து இந்த மாதிரிக்க ப்ரெட்டில் செஞ்ச ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய 2 பொருள் தான் ப்ரெட்டும் உருளைக்கிழங்கும். இந்த 2 பொருளை வச்சு சூப்பரான bread roll வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலேயே பண்ணிடலாம். அடுத்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம bread roll எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா நம்மளுக்கு சூப்பரான அந்த கோல்டன் கலர் கிடைக்கும்.
லேசாக வந்து ஒரு பக்கம் நல்லா கலர் மாறுற வரையும் கரண்டியை போட்டு அடிக்கடி நம்ம இதை கிளறி விடாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து உடஞ்சி போகாமல் நல்லா பெர்ஃபெக்டாக வரும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆனதும் நம்ம இதை வந்து எண்ணெய் சட்டியிலேருந்து வெளியே எடுத்துடலாம். இந்த bread roll பாருங்கள், வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே நல்லா காரசாரமாக மசாலா உருளைக்கிழங்குலாம் சேர்த்து இது டொமேட்டோ சாஸோடு சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னும் ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு எடுக்கிறப்ப எண்ணெய் வந்து ரொம்ப ஹாட்டாக இல்லாமல் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெளியில் மட்டும் வேகாமல் உள்பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கும். கலர் வந்துட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கிறப்ப வெளியில் மட்டும்தான் உங்களுக்கு கலர் வரும். வெளியே ஸ்வீட்டான அந்த bread roll, உள்ளே சூப்பரான இந்த மசாலா உருளைக்கிழங்கு, இதோட டொமேட்டோ சாஸ், இந்த சூப்பரான காம்பினேஷனில் இந்த bread roll வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம மீதம் இருக்கிற பிரெட் ரோலையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் சுட சுட சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டான இந்த bread roll வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு evening snacks recipe potato bread roll எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த evening snacks recipe உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thank you.